ஹலோ, நவீன் பஞ்சாயத்து தலைவருங்களா?
ஆமாங்க.
நான் கொண்டையிலேருந்து அன்பழகன் பேசுகிறேங்க, நாயுடு தெருலேருந்து.
ஆ சொல்லுங்கண்ணா.
அது தெரு லைட்டு மூ இருபது நாளாக மூணு லைட்டும் எரியல.
சரிங்கண்ணா.
அது க அந்த புகார் சொன்ன ஊராட்சி மனையில் நீங்கள் வந்து எரியுதுன்னு சொல்லி பிடிஓக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிக்கிறீங்களா? இது எப்படி ஐயா? நீ நீங்களே சொல்லுங்கள்.
தலைவர்கிட்ட பேசுங்கண்ணா.
ஆ,
தலைவர் தலைவர்கிட்ட பேசுங்கண்ணா.
தலைவர் செயல்பட மாட்டார்னு சொல்லி தான் நான் வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லையும் சிஎம் செல்லுக்கும் சொல்கிறது. அவர் இந்த பகுதியில் ஓட்டு விழலை,
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அவர் இந்த பகுதியில் ஓட்டு விழலன்னு சொல்லி அவர் செய்ய மாட்டார்னு சொல்லி தான் கானுக்கும் லைட்டுக்கும் இது பண்ணது.
அண்ணா அதெல்லாம் நம்ம வந்து தலையிடலண்ணா.
ஆ,
நீங்கள் வந்து தலைவர்கிட்ட பேசுங்க.
நான் சார் நான் என்ன சொல்கிறேன், தலைவர் செய்ய மாட்டான்னு சொல்லி தான் நான் கம்ப்ளைண்ட் பண்ணது.
சரிங்கண்ணா. நீங்கள் இப்போ சொல்லிட்டீங்களே கால்.
ஏன்னா நீங்கள் வந்து ஃபார் அத்தாரிட்டி அதிகாரி, அதுக்காக சொல்கிறேன்.
சரிங்கண்ணா.
தலைவர் செய்ய மாட்டார்னு சொல்லி தான் நான் பிடிஓ கொட்டியும் இப்போ அந்த கா கானுக்கு அவர் செய்ய மாட்டார். ஹலோ,
அண்ணா சொல்லுங்கண்ணா.
அவர் செய்ய மாட்டான்னு சொல்லி தான் உங்கள் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ பிடிஓ கிட்ட பேசுகிறேன், உங்ககிட்ட பேசுகிறேன், ஸ்கீம் பிடிஓ கிட்ட சொன்னார், அவர் வீரராகவன் சார்கிட்ட பேசுகிறேன், உங்ககிட்ட பேச சொன்னார்.
சரிங்கண்ணா.
நீங்கள் எப்படி வந்து லைட் எரியுதுன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்களா?
அண்ணா எதா இருந்தாலும் தலைவர்கிட்ட பேசுங்கண்ணா.
தலைவர்கிட்ட செயலாளர்கிட்ட நான் உங்ககிட்ட நீங்கள் தானே வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்க வீரராகவன் சாருக்கு.
ஆமாண்ணா.
அப்புறம் எப்படி லைட் எரியுதுன்னு அனுப்பிச்சிங்க?
அது தலைவர் சொன்னாருன்னு அனுப்பிச்சி விட்டேண்ணா.
அது செய்யலாமா? நீங்கள் சொல்ல, அவர் தலைவர் இன்றைக்கி இருப்பார் போயிடார், நீங்கள் அத்தாரிட்டி அதிகாரி தானே?
எனக்கு சம்பளம் போடுறது தலைவர் தானே. அவர் என்ன சொல்கிறாரு நான் அதானே பண்ண முடியும்.
அப்படியா? ஆ ஆ இல்லை இல்லை, லைட் எரியுது அனுப்பலாம்.
ஆமாண்ணா. ஆ.
நான் என்ன சொல்கிறேன், செய்யலாம், இல்லைன்னு சொல்ல நான் நான் அதை மாற்றுக்கிறது கிடையாது.
அண்ணா நீங்கள் காலைல பேசுங்க. எதா இருந்தாலும் காலைல பேசுங்க.
அப்படியா? சரி, ரைட்டு, ஓகே, ரைட்டு.
ஆமாண்ணா. ஓகே.
ஆ.